அழுத நதி தீரங்கண்டு கருப்பரு வாராரு, எருமேலி கோட்டை வழி கருப்பரு வாராரு, சின்னகத்தும் பாடிக்கிட்டு கருப்பரு வாராரு, கற்பூர காடு விட்டு கன்னிசாமி பூஜைக்கிட்ட கையெடுத்து வேண்டிக்கிட்டு அழைத்தது வாராரையா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயாவை பார்க்குறதுக்கு புத்தூருக்கு வந்திருக்கேன். நீங்களும் ஐயாவோட தரிசனம் வேணும்னு கேட்டதுனால தான் பர்மிட் வாங்கி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இவர் நம்ம வெள்ளை குதிரையில் இருக்கிற கருப்பு karuppasamy. நம்ம வீடியோவில் எபிசோடில் பார்த்துருப்பீங்கள்ல, அது வந்து ஃபோட்டோஸ். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது ஒரிஜினல், நேரில் ரியலாக பார்த்துட்ருக்கோம். இது வந்து வெள்ளை குதிரையில் இருக்கிற வெள்ளை karuppasamy. நான் இப்போ வீடியோ மேக் பண்ணலான்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் கருப்பருக்கு என்னால் வாய்ஸ் கொடுக்கவே முடியலை. வாய்ஸ் ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்குது. நைட்டெல்லாம் பனியிலே முழிச்சிட்டு இருந்ததுனால வாய்ஸே வரமாட்டேங்குது. ஸோ வீடியோ நம்ம நாளைக்கே 12 மணிக்கு போடலாமா? 12ஆம் தேதி 12 மணிக்கு போடலாமா? கொஞ்சம் ஒரு நாள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஐயாவை பார்க்க வந்ததில் சரியான கூட்டம். கிட்டத்தட்ட 4-4.5 மணி நேரம் ஆச்சு ஐயாவை பார்க்குறதுக்கு. இந்த ரெண்டு குதிரையில் இருக்கிற ரெண்டு கருப்பசாமியுமே ஐயாவோட சந்நிதிக்கு அப்படியே எதிர்த்தாப்புல இருப்பாங்க. உள்ள அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. அதை எல்சிடி ஸ்க்ரீனில் வெளியே வச்சு காட்டிகிட்டு இருந்தாங்க. அதையும் ஒரு கிளிப் எடுத்துட்டேன். ஏன்னா அங்கே கூட்டத்துக்குள்ளே இடிச்சுக்கிட்டு போய் பார்க்குறதே கஷ்டம். அதில் ரெக்கார்ட்லாம் பண்ணணுன்னா இம்பாசிபிள். அதனால் இப்படியே எடுத்துட்டேன். இது டே டைமில் எடுத்தது. நான் சாமி கும்பிட்றதுக்கு வரிசையில் நிற்கிறதுக்கு போக முன்னாடி அப்படியே உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக எடுத்தது. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் எங்கே நின்றுட்டு இருந்திருப்பேன்? நான் தரையில் தான் நிற்கிறேன். ஆனால் அங்கேருந்து நான் கையை ஒசத்தி தான் எடுக்கணும். அப்படி எடுத்துமே எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள் இந்த குதிரை. இது எல்லாத்தையுமே நீங்கள் எபிசோடில் பார்த்துருப்பீங்கள்ல. இந்த குதிரையில் இருக்கிற இந்த கருப்பசாமிக்கு பக்கத்தில் நின்று தான் எபிசோடு எத்தனை ஞாபகம் இல்லை, பொங்கல் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஊட்டியோட சொல்லி கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல மலர். இப்போ லாஸ்ட்டாக ஒரு எபிசோடில் நம்ம புத்தூருக்கு வந்தோம்ல, அப்போ மலருக்கு என்ன ஒரு நர்வஸ் படபடப்பு இருந்ததோ அதே மாதிரி தான் எனக்கும் இருக்குது, ஐயாவை பார்க்க போகிறோம் அப்படின்னு. இப்போது இந்த வெள்ளை கருப்பசாமிக்கு பக்கத்தில் ஒரு பீடம் இருக்குல்ல, அங்கே தான் நம்ம முத்துக்கால ஐயா இருப்பார். அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம உள்ள சன்னதிக்குள்ளேயே கருப்பரை பார்க்க போக முடியும். இவருக்கு பக்கத்தில் இருப்பார். இதோ இவர் தான் நம்ம எம்கே முத்துக்காளை மேலே எழுதியிருக்கு பார்த்தீங்களா? இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள ஐயாவை பார்க்க போகணும். வந்தாச்சு. பாவோடி புனுகு கருப்பசுவாமி திருக்கோவில், புத்தூர். இது வந்து கருப்பரோட காலணி. அவர் இதை கழட்டி வச்சுட்டு தான் உள்ளே போய் ஐக்கியமாயிருவாருன்னு சொல்லுவாங்க, ஐக்கியமாயிட்டாருன்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்தாச்சு தரிசனத்துக்கு. அவரோட ஹைட்டே தெரியலை, அந்த அளவுக்கு பூ மாலை அலங்காரம். தங்க காப்பில் இருக்கார், தங்க கவசத்தில் இருக்கார்.
இப்போது அவரை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் இவர்கிட்ட சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போகணும். கருப்பரை தரிசனம் பண்ணதில் கிடைச்ச பிரசாதம். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கியிருந்தால் இன்னும் நிறையா சந்தனம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுங்கிறனால இவ்வளோ தான் கிடச்சிது. எல்லாரும் கருப்பரை நல்லா கும்பிட்டுட்டு வாங்க, எங்களுக்காகவும் சேர்த்து கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொன்னீங்க. எல்லாருக்காகவும் சேர்த்து கும்பிட்டாச்சு. ஸோ வீடியோ மட்டும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு வராது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் நாளைக்கிலேருந்து எப்பவும் போல் போடுறேன். அப்புறம் இந்த 2 நாள் வீடியோ போடாததுக்கு சேர்த்து நான் ரெண்டு ரெண்டு வீடியோவாக என்றைக்காவது ஒரு நாள் போட்டு ஈக்குவலைஸ் பண்ணிடுறேன். ஸோ சாரி, ஒயாமல் எக்ஸ்கியூஸ் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ரொம்ப வருஷம் கழித்து ஐயாவை பார்க்க வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. endrendrumkadhal episode போடுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இந்த வீடியோ வேணும்னு கேட்டவங்களுக்காக நான் ஸ்பெஷலாக பர்மிஷன் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நாளைக்கு மத்தியானம் எப்பவும் போல் 12 மணிக்கு வீடியோ வரும். ஓகேவா? பாய், thank you.